திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கிந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. பொதுவாக ஒரு சில விஷயத்தை சிந்தித்து பாருங்களேன். இந்த மனித படைப்பு அப்படிங்கிறதே ஆச்சரியமானது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிறைய சிந்தித்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு புரியாத சில இயக்கங்கள் எல்லாம் எப்படி இந்த உடலில் இயங்குகின்றன அப்படின்னு ஆச்சரியப்படுத்தும். நம்ம உடலிலே இவ்வளோ மாயாஜாலங்கள் இருக்கின்ற போது இந்த பூமியிலே எண்ணற்ற ரகசியங்கள் அப்படியே பொதிந்து கிடக்கின்றன. நாம் பார்க்கின்ற சூழலிலே சில விஷயங்கள் நமக்கு அமானுஷ்யமாக தெரிஞ்சாலும் நாம் பார்க்காத நிறைய ஆச்சரியங்கள் இந்த பூமியிலே கொட்டி கிடக்கின்றன. நாம் இன்னும் பார்க்கவில்லை. ஆனால் அந்தந்த சூழலிலே வாழ்கின்ற மக்கள் அந்த அமானுஷ்யங்களை எல்லாம் கண்டு ஆராய்ந்தும் வருகின்றார்கள். இதெல்லாம் சாதாரண படைப்பு அப்படின்னு நீங்க கடந்து போக முடியாது, தெளிவா நம்ம தெரிஞ்சுக்கணும். இது இயற்கைக்கு எப்படி இதற்கு பெயர் வைப்பது இயற்கையிலே அப்படின்னா, நமக்கு தெரியாத விஷயங்களை எல்லாம் அமானுஷ்யம் என்று சொல்லிவிட்டு போய்விடுகின்றோம், அல்லது ரகசியம் என்று சொல்லிவிட்டு போய்விடுவோம். இந்த பிரபஞ்ச படைப்பை அப்படி பார்த்தோம்னா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இன்னும் நம்ம தொலைநோக்கியை வச்சு தேடி தேடி இது இருக்கு அது இருக்குன்னு கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கமே தவிர அதனுடைய தன்மைகள் என்ன, அது எவ்வாறு இயங்குகின்றன, இதனுடைய மூலம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் யாரும் அறியாதது. அது அறிய அறிய அதெல்லாம் அறிவியல் கண்டுபிடிப்புகள் அப்படின்னு போய்கிட்டே இருக்குமே தவிர இதனுடைய ஆதியும் அந்தமும் யாருமே இன்னும் இறுதியிட்டு கூற முடியாத நிலையிலே சென்று கொண்டிருக்கிறது. ஏன்னா இந்த பிரபஞ்சம் அவ்வளவும் ரகசியத்தால் சூழப்பட்டுள்ளது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. இந்த உடல் இயக்கங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே ரொம்ப விந்தையானது. நமக்கு நல்லாவே தெரியும் இந்த உறக்கம் அப்படிங்கிறது இரவு நேரங்களில் இல்லை உடல் ரொம்ப அயர்ந்து விட்டது அப்படின்னா இந்த உறக்கம் அப்படிங்கிற ஒரு தன்மை நமக்கு இருக்கு. அதன் மூலமாக அந்த உடலானது புதுப்பிக்கப்படுகிறது. திருப்பி நம்ம அந்த ஒரு சக்தி நிலையை வந்துட்டு மீண்டும் எடுத்துக்கொள்வதற்கு அல்லது அதை புதுப்பிப்பதற்கு அந்த உறக்கம் அப்படிங்கிறது தேவைப்படுகிறது. அந்த உறக்கம் எப்படி வருகிறது அப்படின்னு கேட்டால் அது தெரியாது. நம்ம கண் அப்படியே கொண்டு போய் உள்ளே சொருகிற மாதிரி இருக்கும். அப்படியே அந்த மனம் எல்லாம் லயத்து அப்படியே தூங்கிடுவோம். அது எப்படி சொல்றதெல்லாம் தெரியாது இல்லையா? அப்படியே தூக்கம் வந்தால் தூங்குறோம். சரி, அது ஒரு இயக்கம். அது அந்த உடலுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படுகிறது என்பதை உணர்ந்து அந்த உறக்க நிலையை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். இது தற்காலிக மரணம் அப்படின்ட்டு நம்ம சொல்லுவோம்.
அப்ப ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா உடல் இயக்கங்கள் வித்தியாசப்பட்டு இருக்கும். கண் சிமிட்டுவதிலிருந்து நம் மூச்சு உள்ளிழுப்பதிலிருந்து, ஏன்னா மூச்சை வந்துட்டு யாருமே கவனித்து உள்ளிழுப்பது இல்லை. அது ஞானிய பெருமக்கள் மட்டுமே அந்த மூச்சை கவனிக்கிறார்கள். மூச்சின் தன்மையை அறிந்தால் நம்மை நாம் அறிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறது அவர்கள் கூற்று. ஆனால் யாருமே மூச்சை கவனித்து உள்ளிழுத்து வெளிவிடுவது இல்லை. அவ்வாறு செய்யும் போது அது பெரிய மாற்றத்தை நமக்குள் ஏற்படுத்தும். அது அனைவரும் சொல்வதுதான். இருந்தாலும் அதனுடைய இயக்கத்தை பற்றி யார் சிந்தித்து பார்த்திருக்கின்றோம்? அந்த நுரையீரலுக்குள்ள காத்து போயிட்டு வருதுன்னு மட்டும் தெரியும். எப்படி அப்படின்னா அறிவியல் பூர்வமாக இன்னைக்கு நம்ம சில விஷயங்களை சொல்லியிருக்கோம். அதனுடைய படைப்பின் நுணுக்கத்தை பாருங்கள் அப்படின்ட்டு தான் அடியேன் கேட்டுக்கொள்வது. ஏன்னா இந்த ஒன்று மட்டும் இயக்கத்தை வந்துட்டு வடிவமைச்சிருந்தா பெரிய விஷயமா இருக்காது. இதயம் இவ்வாறு தான் துடிக்க வேண்டும், அதே போல நுரையீரல் இவ்வாறு தான் செயல்பட வேண்டும், நிணநீர் மண்டலம் இவ்வாறு தான் செயல்பட வேண்டும். நோய் எதிர்ப்பு தன்மையை கொடுக்கக்கூடியது இல்லையா நிணநீர் மண்டலம். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அதெல்லாம் சக்திக்கு அப்பாற்பட்டது. ஒவ்வொரு உடலிலும் ஒவ்வொரு மாதிரி இருக்கின்றன. அதே போல கிட்னியா இருக்கலாம், இல்லை நம்ம பார்க்கக்கூடிய கணையமா இருக்கலாம். எல்லாத்துக்கும் ஒவ்வொரு தன்மையை கொடுத்து இது இது இவ்விடத்தில் தான் இருக்க வேண்டும், இருந்தால்தான் சரியா இருக்க வேண்டும், எல்லாத்தையுமே வச்சு அதை ஒரு பெரிய கட்டமைப்பாக மாற்றி இதனுடைய எல்லாத்தோட இயக்கங்கள் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் கொண்டு போய் மூளைகளை இணைத்து அதனுடைய சமிக்கைகளின் மூலமாக இதையெல்லாம் செயல்படுத்தி ஒவ்வொரு இடத்திலும் அற்புதங்களை புரிந்து புரிந்து இந்த மனித உடலானது படைக்கப்பட்டிருக்கிறது. சரி, இந்த மனித உடல் மட்டுமா அப்படின்னா ஒவ்வொரு விலங்குகளின் உடலும் சரி, ஒவ்வொரு தாவரங்களும் சரி, அதற்கதற்கென்று தனித்தனியே ஒரு தன்மையை கொடுத்து இந்த உலகத்திலே இந்த உயிர்களை இறைவன் நடமாட விட்டிருக்கின்றார் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்களேன். இப்ப இதெல்லாம் தாண்டி இப்ப இந்த இயற்கை உபாதைகள் இருக்கு இல்லையா, இந்த இயற்கை உபாதைகள் அப்படின்னு இருக்கிறது எல்லாத்துக்குமே சில கட்டுப்பாடுகளுடன் இருக்கும். நாம நினைத்தால்தான் அந்த உபாதைகளை வெளியேற்றுவோம் இல்லையா? ஆனால் அந்த உயிர் போயிடுச்சு அப்படின்னா இந்த நவத்வாரங்களிலிருந்தும் எல்லாமே வெளியேற ஆரம்பிச்சிடும். அப்ப அந்த கட்டுப்பாடு அப்படிங்கிறது இந்த உடலுக்கு இருக்காது. எதன் வரையில் அந்த கட்டுப்பாடு இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த உயிரான சிவம் இந்த உடலிலே தங்கியிருக்கும் வரையிலும் எல்லா கட்டுப்பாடுகளும் இருக்கும், எல்லா நியதிகளும் அதற்கு பொருந்தும். இப்ப அந்த சிவம் அப்படின்னு நம்ம சொல்ற அந்த உயிர் இருக்கு இல்லையா, அது இந்த உடலை விட்டு நீங்கி விடுகிறது அப்படிங்கும் போது இது எதற்கும் கட்டுப்பட்டதாக இருக்காது இந்த உடல். அதுக்கப்புறம் மக்க ஆரம்பிச்சிடும். தசவாயுக்களும் வெளியேறிய பின்பு அது எல்லாம் சிதைய ஆரம்பிச்சிடும். அந்த தசவாயுக்கள் உள்ள இருக்கிற வரையிலும் தான் இந்த உடலுக்கு மதிப்பு. அது எல்லாம் வெளியேறிடுச்சு அப்படிங்கிற பட்சத்துல இது தானாக நாற்றம் எடுத்து எல்லாமே அழுக ஆரம்பிச்சிடும் அல்லது மக்கி போக ஆரம்பிச்சிடும். பூக்கள் அதே இன்னும் சொல்ல போனால் ஈக்கள் கொசுக்களால் அந்த இடத்துல சூழ ஆரம்பிச்சிடும். இவ்வளவு விஷயம் இருக்கும். கேட்பதற்கே ஒரு மாதிரி இருந்தாலும் இது இயற்கை.
ஒன்னே ஒன்று தான், அந்த சிவம் உடலில் இருக்கும் வரையிலும் இப்போ நம்ம சொன்ன எதுவுமே நமக்கு நடக்கிறதில்லை. ஏன்னா அந்த சிவம் நம்மை பாதுகாப்பாக வைத்திருக்கிறது அப்படின்னா அது மிகையல்ல. அந்த சிவம் இவ்வுடலை விட்டு நீங்குகிறது அப்படிங்கும் போது எல்லா விதமான தொந்தரவுகளையும் இந்த உடலானது அனுபவிக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த சிவத்தினுடைய ஆற்றலை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். இயற்கையிலே இறைவன் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து தான் நமக்கு கொடுத்திருக்கார். எதெல்லாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையெல்லாம் அறிந்தறிந்து கொடுத்திருக்கின்றார். இதை பற்றியெல்லாம் நாம் யோசித்து இருக்கிறோமா அப்படின்னு கேட்டால் சில பேர் அதை பற்றி ஆராய்ந்து யோசித்து இறைவனுக்கு நன்றி சொல்வார்கள். ஏன்னா ஒரு நாள் இரவு தூங்குவது பெரிதல்ல, அடுத்த நாள் காலையில் எழுந்திருப்பது மிக பெரியது. இன்னைக்கு இரவு படுத்து தூங்குறவங்க நாளை காலையில எழுந்திருப்பாங்களா அப்படின்னா அது சில பேர்த்துக்கு கேள்விக்குறியாகி விடுகிறது. இது இயற்கையிலே நடப்பது தான். ஆனால் நாம் கண் விழிக்கிறோம் அப்படின்னா எழுந்ததுமே அடுத்த நாளை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறதே ஒரு பெரிய வரம். முதலிலே அந்த இறைவனுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட வேண்டும். ஏன், யாருக்கோ சிலருக்கு கிடைக்காத வாய்ப்பு இன்று எனக்கு அடியேனுக்கு கிடைத்திருக்கிறது அப்படின்னா அது இறைவனின் கருணை அப்படிங்கிறத உணர்ந்து இறைவனுக்கு நன்றி சொல்லக்கூடிய அந்த மனம் நமக்கு இருக்கு அப்படின்னா நம்ம ஒரு உயரிய பண்பை உடையவர்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இறைவனை சரணடைவர்கள் மட்டும்தான் இத்தனை விஷயங்களையும் ஆராய்ந்து உணர முடியும். நம்ம இன்னும் சொல்லப்போனால் உடல் இயக்கங்கள் ரொம்ப அதீதமானது. நரம்பு மண்டலத்தில் ஏதாச்சும் பிரச்சனைனாலும் அவ்வளோதான். அதே போல் நம்ம சொல்கிற மாதிரி குடல் ஜீரணமாகலை, குடலில் இருக்க உணவுகள் ஜீரணமாகலைனாலும் பிரச்சனை தான். இந்த மாதிரி அந்தந்த உறுப்புகள் சரியாக செயல்படலைனாலும் மனிதனுக்கு பிரச்சனை தான். எல்லா உறுப்புகளையும் ஒருங்கிணைத்து அதை சரியாக செயல்பட வைக்கிறது அப்படிங்கும்போது அந்த ஆற்றல் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படிங்கிறத யோசிங்க. இந்த உடலை கொடுத்து விட்டார், சரியான இயக்கங்களை ஆரம்பத்திலே கொடுத்திருக்கிறார். அதை தொடர்ந்து கொண்டு போக வேண்டும் அப்படிங்கும்போது நம்ம உடலுக்கு தேவையான அந்த உழைப்பு அப்படிங்கிறது தேவை. அதே சமயத்தில் அந்த கடவுளின் ஆற்றலை உணர்ந்து இவ்வளவு விஷயங்களை படைத்திருக்கிறார் என்றால் மனிதர்களுக்கு மட்டுமல்ல, இந்த மாதிரி ஒவ்வொரு உயிரினத்திற்கும் ஒவ்வொரு தன்மையை கொடுத்து அதற்கென சில வடிவங்களை கொடுத்து இங்கே நடமாட விட்டிருக்கிறார் என்றால் இப்படிப்பட்ட தன்மைகளை கொண்ட உயிரினங்களை எல்லாம் படைத்த அந்த இறைவனின் ஆற்றலை எப்படி மதிப்பிடுவது? எப்படி மதிப்பிடுவது? மண் ஒரே மாதிரி இருக்கா? கிடையாது. காற்று எல்லா இடங்களிலும் ஒரே மாதிரி வீசுகிறதா? கிடையாது. மழை எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி பெய்கிறதா? கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் எதை எடுத்துக்கிட்டாலும் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்காது. அந்தந்த பகுதிகளுக்கு தகுந்தாற் போல மாறுகிறது. இதையெல்லாம் யாரு வடிவமைச்சது? அதுதான் இந்த இடத்துல பெரிய கேள்வி. அப்ப அந்த இறைவனின் தன்மையை என்னவென்று கூறுவது அப்படிங்கிறதா இந்த இடத்துல ஒரு வியப்பான விஷயமா இருக்கும். அவ்வளவு ஆற்றல் பொருந்திய இறைவனை நினைப்பதே பெரும் பாக்கியம். அவருடைய நினைவிலே இருப்பது இன்னும் பெரிய பாக்கியம். அந்த சிவத்தினுடைய மகிமையை அறிந்து அவர் பெருமையை பாடிக்கொண்டிருப்பது மிகவும் சிறப்பானது அப்படிங்கிறத அறிந்து கொள்ளுங்கள்.